வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பொன்முடி அவர்கள் பெண்களை இழிவுபடுத்தி பேசலைங்க. அந்த வீட்டிலையும் அந்த குடும்பத்துல இருக்கிற ஆண்களையும் அந்த குடும்ப தலைவர்களையும் அந்த குடும்பத்துல இருக்கிற சகோதரர்களையும் பெரியவங்களையும் எல்லாரையும் சேர்த்து இழிவுபடுத்திருக்காரு.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராணிப்பேட்டையில் சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக மகளிரணி சார்பில் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமை வகித்தார். அதிமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் நடிகை கௌதமி பேசினார்.
ஸ்டாலின் அவர்களின் தலைமையில ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அவங்க ஒவ்வொருத்தருமே அந்த பதவியில இருக்காங்கன்னு முதலமைச்சரா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், துணை அமைச்சர் எதுவா இருந்தாலும் அதை நீங்க போட்டு பிச்சை, நீங்க கொடுத்த பொறுப்பு. அவங்களுடைய வாக்குறுதிகளை நம்பி அவங்களுக்கு நீங்க ஒப்படைச்ச உங்களுடைய வாழ்க்கையை இழிவுபடுத்துறாரு அவர்கள். இன்னைக்கு நான் எதுக்காக பொம்மை முதலமைச்சர்னு சொல்றேன்னா, உண்மையிலே அரசாங்கம் மேல, ஆட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க மேல உண்மையிலே அவங்களுடைய கண்ட்ரோல் இருந்திருந்தால் இந்நேரம் அவங்களுடைய ஒரு மந்திரி அவருக்கு வாக்களித்து ஜெயிக்க வச்ச மக்களை அவ்வளவு இழிவுபடுத்தி பேசும்போது அடுத்த நிமிஷமே கண்டிச்சு தூக்கி எறிஞ்சிருக்கணும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ளது பொய்குணம் கிராமம். இங்குள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். மாணவர்கள் இன்று வழக்கம் போல் பள்ளிக்கு வந்தனர். பள்ளி வளாகத்தில் உள்ள தேன் கூட்டிலிருந்து கிளம்பிய தேனீக்கள் 20க்கும் மேற்பட்ட மாணவர்களை கொட்டியது. பாதிக்கப்பட்ட மாணவர்கள் சங்கராபுரம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
எதுவும் நியூஸ்லாம் எதுவும் போடாங்க சார். ஏன்னா இது அவுட்டரில் இருக்கும்போது தேன் கூட பசங்க கள்ளு தூக்கி அடிச்சிருச்சு.
முடிவு கிடைக்கும். வந்து
போட்டோ எடுக்கிறாங்க.
பந்தலூர் அருகே உப்பட்டியில் வனத்துறை, கூடலூர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், நெல்லியாளம் நகராட்சி, Devala police, all the children அமைப்பு இணைந்து உலக புவிதின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் வரவேற்றார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய பொதுச் செயலாளர் சிவசுப்பிரமணியம் தலைமை வகித்தார். வனச்சரகர் சஞ்சீவி, மின்வாரிய செயற்பொறியாளர் முத்துக்குமார், சிபிஆர் சுற்றுச்சூழல் கல்வி மைய கள அலுவலர் குமாரவேலு, தேவாலா போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரோஸ்லின் ஆகியோர் இயற்கை அழிவால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் மரங்கள் நடுதல் மற்றும் வனங்களை பாதுகாத்தல் குறித்து பேசினர். மரக்கன்றுகளுடன் உப்பட்டி ITI மாணவர்கள் விழிப்புணர்வு ஊர்வலம் சென்றனர். ITI வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. உதவி மின் பொறியாளர் கார்த்திக், வனவர்கள் ஃபெலிக்ஸ், சுரேஷ்குமார், நகராட்சி துப்புரவு களப்பணி உதவியாளர் மலர்கொடி, யாவர்கள் சங்க தலைவர் கணேஷ், செயலாளர் ஜமுட்டி, தையல் பயிற்சி ஆசிரியர் சுலோச்சனா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். நகராட்சி பணியாளர் கார்த்திக் நன்றி கூறினார். சேலம் மாவட்டம் கெங்கவல்லியில் டாஸ்மாக் கடை அருகில் பெட்டிக்கடை நடத்தும் ஜெயலட்சுமி மது விற்பனை செய்தார். போலீசார் கைது செய்ய வந்தபோது விசிக முன்னாள் நகர செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான ராஜா, அவரது நண்பர்களான அரசு bus conductor Jayachandran, driver Neelakandan ஆகியோர் போலீசாரிடம் தகராறு செய்தனர். கெங்கவல்லி போலீசார் 3 பேரையும் கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து சேலம் கோட்ட அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் கோபாலகிருஷ்ணன், கண்டக்டர் ஜெயச்சந்திரன், டிரைவர் நீலகண்டன் ஆகியோரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராணிப்பேட்டையில் அதிமுக மகளிரணி சார்பில் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டம் முடிந்ததும் போலீசார் ரோட்டில் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் பணிகளை மேற்கொண்டனர். அப்போது எஸ்ஐ செந்தமிழ்நாதன் ரோட்டில் சென்றவர்களை ஒரு புறமாக செல்லும்படி கூறினார். அதிமுக நிர்வாகி ஒருவர் எஸ்ஐயிடம் எதற்காக கையை வைத்து தள்ளி விடுகிறீர்கள் என கேள்வி கேட்டு கத்தினார். தொடர்ந்து எஸ்ஐ செந்தமிழ்நாதனிடம் வாக்குவாதம் செய்தார். கட்சியினர் எஸ்ஐ மற்றும் நிர்வாகியை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதை சிலர் வீடியோ எடுத்து வெளியிட்டனர்.
போயிட்டு போ போகணும். என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?